இலங்கையில நெல் செய்யறது லாபமா நட்டம் கூட நான் முதலாவது பிள்ளைகளை கேட்கிறேன், மற்றது இதுல இருக்க விவசாயிகள். ஏன்னா அதிகாரிகளுக்கு தெரியும் என்ன நடக்கண்டு. விவசாயி லாபமா நட்டமான்ற கேள்வியை பிறகு ரெண்டா உடைக்கலாம். விவசாயிக்கு லாபமா அரசாங்கத்துக்கு லாபமா? உண்மையா என்னண்டாடா, அப்பப்ப விவசாயி லாபம் அடைகிறான் என்ன இருவான, அப்பப்ப விவசாயி லாபம் அடைகிறான். பெரும்பாலான போகங்கள்ல கை கணக்கும் சரியா வருது, இல்லாட்டி கீழே போகுது. அரசாங்கம் எப்பவுமே நட்டத்துல இருக்கு. அது நெல் விவசாயத்தை பொறுத்தவரையில விவசாயம் இந்த சினிமா படங்களை சொல்லுவோம் நாங்க, சில படம் ஓடும், சில படம் ஓட்டப்படும். விவசாயம் இலங்கையில ஓட்டப்படுற ஒரு ஒரு வியாபாரம் மாதிரி, ஒரு ப்ராஃபிட்டபிளா அது வேற இல்லை. அவ நாங்கள் இதை எங்கண்ட எங்கண்ட தேவைக்கே உற்பத்தி காணாம இருக்கு, ஏற்றுமதியை பற்றி கதைக்கவே இல்லாம இருக்கு. ஏன்னா நாங்கள் இறக்குமதி தான் செய்து கொண்டிருக்கோம். உற்பத்தியை கூட்டினா ஏற்றுமதி இறக்குமதியாவது நிப்பாட்டலாம் என்ற கட்டத்துல இருக்கிறோமே தவிர இப்போதைக்கு எங்களுக்கு அரிசி ஏற்றுமதியை பற்றி கதைக்கிறதுக்கான அருகதை இல்லை. ஏன் நான் இப்படி சொல்றேன்டா, எம்எஸ்சி அக்ரிகல்ச்சரை முடிச்சுட்டு ஏன் நெல் விவசாயம் நட்டம் என்று கதைக்கிறீங்க, முதல்ல வெளியில போனா பிரச்சனை இல்லையான்னு சொல்லி கேட்கலாம். அது துணிஞ்சு கதைக்கிறேன். ஏபிசியில் எழுதி போட்டு கிடக்கு, வயல்ல நெல்லை விட வேற பயிர் செய்யற லாபம். ஏபிசி போய்க்கல அநேகமா டிஓக்கு முன்னால இருக்கிற வசனம் இல்ல ரெண்டாவது இருக்கிற வசனம் இதுவா தான் இருக்குமே, கவனிச்சிருக்க மாட்டீங்க. இனி போய்க்கல பாருங்க, பிள்ளைங்க கட்டாயம் பாருங்க, எல்லா ஏபிசிலையும் இந்த வசனம் தொங்கும். ஏனென்றா நெல் ஒரு சதுர மீட்டருக்கு இருபது ரூபா தான் லாபம் தரும் ஒரு போகத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு நாற்பது ரூபா தான் லாபம் தரும் ஒரு சதுர மீட்டருக்கு. இப்ப இருக்கிற எக்ஸிஸ்டிங் மாடல்ல, இப்ப நாங்க பாவிச்சு கொண்டிருக்க மாடல்ல. அப்ப எங்களுக்கு ஒரு கேள்வி வந்தது, யூனிவர்சிட்டியில அக்ரிகல்ச்சரை முடிச்சுட்டு வெளியில வரைக்குள்ள ஏன் இலங்கையில மட்டும் விவசாயம், அதுவும் நெல் விவசாயம் இப்படி கீழே இருக்கு அல்லது ஓட்டப்படுறதா இருக்கு? ஒரு தரம் எல்லாம் எல்லாம் போய் வேற நாடுகள்ல ஒரு கமக்கார அமைப்பின் தலைவர் கிட்டத்தட்ட அந்த ஊர் கமவிதான என்ன கிராம நிலதாரிக்கு ஈக்குவலா, இங்க எங்கள்ட தமிழ் பக்கம் இல்ல சிங்கள பக்கங்கள்ல கிராம நிலதாரின்ற பவர் வேற, ஈக்குவலான ஒரு பவர்ல அல்லது அவற்றை சொல்லுக்கு அவ்வளவு மரியாதை எல்லாம் இருக்கும் வேற நாடுகள்ல சொல்றேன். எங்களுக்கு அப்படி இல்லை, எங்களை கண்டுகொள்றதே இல்லை. ஏன்னு கேட்டா இது ஒரு ஓட்டப்படுற வியாபாரம் என்றபடி. அதுக்கு படை பதில் கண்டுபிடிக்க வழி கிடைக்கல தான் ஓகே எங்களுக்கு விளங்கிச்சுது. நாங்க அளவுக்கு அதிகமான பூச்சி நாசினிகளை பயன்படுத்துறோம், அளவுக்கு அதிகமான பசலையை பயன்படுத்துறோம், நிலத்தை வினத்திறனா பயன்படுத்துறேன் இல்லை, எல்லா நிலத்தையும் முடிச்சு வயல்லாம் செய்ய வலிக்கிறோம். அதெல்லாம் ஒரு ஒழுங்கு ஒருங்கிணைந்த நில பயன்பாடு நாற்பது வருஷத்துக்கு முன்னுக்கு ஜப்பான், சீனா போன்ற நாடுகளில் ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்டதான். டிபார்ட்மெண்ட்டும் தண்ட கடமையை செய்துட்டு மெஷினை கொண்டு வந்து இறக்கி தந்தாச்சு, தரையிலேண்டா பிள்ளை தந்தாச்சு. அதுக்கு பிறகு நாங்க அந்த மாடலை தான் எடுத்துக்கொள்ளல. இப்ப விவசாயிகளும் தொடர்ந்து நட்டமடைகிறபடியா பரிசோதனைக்கு தயாராகிற விவசாயிகள் குறைவு. இப்ப நாங்கள் ஒரு வியாபார மாதிரி ஆரம்பிச்சோம், எல்லா வேலையையும் நாங்களே செய்து தாரோம். விதநெல்லிலிருந்து நாற்று போட்டு நாங்களே பராமரிச்சு நாங்களே கொண்டு வந்து நாட்டி விடுறோம். எங்களுக்கு ஏக்கர் இவ்வளவு தாங்கன்னு சொல்லி உண்மையா ஒரு நல்ல ஒரு வியாபார மாதிரியா வந்து இன்னைக்கு நிறைய பல்கலைக்கழக பட்டதாரிகளுக்கு நாங்கள் வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பேருக்கிட்ட மட்டக்களப்பு கிளிநொச்சி எல்லாம் சேர்ந்து நிற்கிறாங்க. ஆரம்பத்துல இருபது ஏக்கர் கிளிநொச்சி வெலிக்கந்த திசமா திசமகாராம என்ற அந்த அளவு எக்ஸ்டென்ஷனுக்கு போயிருக்கிறோம். இதுல நாங்க மிகப்பெரிய நன்றி சொல்லணும் ஏபிசி டிபார்ட்மெண்ட்களுக்கு. இந்த மெஷின்களை எடுத்து அதுலேயும் குறிப்பா சில கமக்கார அமைப்புகள் பிளவிட்டாலும் மற்ற கமக்கார பெரும்பாலான கமக்கார அமைப்புகள் மெஷின் எல்லாம் நல்லா வச்சிருக்கேன், கிடந்து கரல் பிடிக்க விட இல்லை. அதுகள் எல்லாம் அந்த சப்போர்ட்டுகள் எல்லாம் இருந்தபடியே இந்த இன்றைக்கு இந்த அளவுக்கு கொண்டு வரக்கூடிய மாதிரி இருக்கு. இதுல இருக்கிற தொழில்நுட்ப விஷயம் என்னன்னு சொன்னா இடைவெளியில நாடுறோம், இடைவெளி விட்டு நாட்டுறோம். நெருக்கி நாட்டினா தான் மருந்து தேவை, புல்லு மருந்து தேவை, களம் பூச்சி மருந்து தேவை, புழு மருந்து தேவை. இது இடைவெளியில நாட்டுறபடியா சின்ன பிள்ளைகளுக்கு தான் நோய் அடிக்கணும். நல்லா வளர்ந்து கொஞ்சம் ஆரோக்கியமா வரையக்குள்ள நோய் எங்களுக்கும் அப்படித்தானே. முந்தைய அடிக்கடி சளி தடிமன் எல்லாம் வரும். இப்ப இப்ப கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறிட்டீங்கல்ல பிள்ளைகள், அந்த மாதிரி தான் அதுக்கும். அப்ப முன்னேறி வரும்போது அதுவும் போதுமான அளவுக்கு தன் எதிர்ப்பு சக்தியை வளர்த்து கொள்ளும். எங்களுக்கு குறைஞ்ச செலவுல விளைச்சல் கிடைக்கும். ஆரம்பத்துல நான் இப்ப வடிவா சொல்ற விவசாயிகளுக்கு முதல் போகம் ரெண்டாவது போகத்துல உங்களுக்கு விளைச்சல் செலவுல குறையத்தான் கிடைக்கும். ஆனா காலப்போக்குல உங்களுக்கு அது விளைச்சல் அதிகரிக்கும், நீங்களும் சேர்ந்து படிப்பீங்க. விளைச்சல் குறைய கிடைச்சா கூட முதல் போகத்துல முதல் போகத்துல விளைச்சல் குறைவா கிடைச்சா கூட விதை நெல்லுக்கு உற்பத்தி செய்யறதால என்ன வேற ஒரு கலப்பும் வர போறது இல்லை. விதை நெல்லுக்கு அவளா காசையும் விதை நெல்லுக்கு அவளா நெல்லையும் வித்துட்டோம்டா டபுள் மடங்கு லாபம் எங்க விவசாயிகளுக்கு கிடைக்குது. காலப்போக்குல நாங்க இதை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஃபார்மர் கம்பெனி இப்ப வரைக்கும் கழிச்சு கொண்டு வந்தோம். ஒரு ஃபார்மர் கம்பெனி ஆக்கி விதை நெல் உற்பத்தியாளர்களை ஆக்கி இவ்வளவு நடுற விவசாயிகளையும் கொண்டு வந்தோம்னா அது இன்னும் வெற்றி அளிக்கும். ஏன் இவ்வளவு விஷயத்தையும் பிள்ளைகளுக்கு தெரியணும்னு விரும்பினானண்டா விரும்பினாங்களா? நாங்க இலவச கல்வி படிக்கிற நோக்கம் என்னடா? வெளிநாட்டுக்கு போடுறதோ, இங்க திரும்பி ஏதாவது செய்யணும். இதுக்கே இருக்கிற ஒவ்வொரு தண்ட டேக்ஸும் எங்கண்ட படிப்புல இருக்கு. இரண்டமட குளத்தின் தண்ணி இருக்கு எங்கண்ட படிப்புல. நீ நாளைக்கு வாங்க போற டிகிரியில அது வரும். நீ என்னென்ன படி அது பிரச்சனை இல்லை. ஆனா அந்த டிகிரிக்கு அந்த தண்ணியும் அந்த விழா மக்கள் டேக்ஸும் இருக்கு. இப்ப சோ இவங்களுக்கு நாங்க திரும்ப ஏதாவது செய்யணும், இந்த சமூகத்துக்கு நாங்க திரும்ப ஏதாவது செய்யணும்னு சொன்னா நாங்கள் ஒரு நல்ல வழியை அவங்களுக்கு காட்டணும். எப்படி நாங்க குறைஞ்ச செலவுல எங்கண்ட வினைத்திறனான வகையில நிறைய உற்பத்தியை கொண்டு வரது, உற்பத்தி கட்டாயம் அதிகரிக்கப்படும் என்றதன்ற முயற்சி தான் இது. இதுல மேலதிகமான தகவல்கள் நான் உங்களுக்கு அப்பப்ப வேற ஏதாவது சந்தர்ப்பத்துல தரலாம். இன்றைக்கு எங்கள்கிட்ட ட்ரோனும் இருக்குது. ட்ரோன் தெரியுமா பிள்ளைகளுக்கு? பறந்து மருந்து அடிப்பேன். எங்கள்கிட்ட அதுவும் இருக்குது. நாங்க இன்றைக்கு அதை எடுத்துட்டு வர இல்லை. ஏன்னா இன்றைக்கு அதுக்கு மருந்து அடிக்க தேவையில்லை. மூன்றாம் நாள் நாலாம் நாள் நாங்கள் ஏதாவது சோபிட்டு அடிக்க போறோம்னா எடுத்து வரலாம். அந்த அண்ணன் நீங்க முடிஞ்சாக்கள் வந்து பார்க்கலாம். இல்லை நாங்க பிறகு வேற ஏதாவது இதுக்கு வேற ஏதாவது கொடுக்க வேண்டி வேற இல்லை. உங்களுக்கு வீடெல்லாம் தாரேன் சார். இவங்களை வச்சு உருட்டுவோம். வீரருக்கு நாங்கள் வளமையா வெளியில வாடகை எடுக்கிறது பிள்ளைகள் தான் என்ன செய்ய போறாங்க. வீரர் கோணோ வீரர் மேனுவல் வீடர் இருக்கு. ஆளுக்கு ஒரு ரெண்டு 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 வீரர் போட்டாலும் ஒரு மூணு நாலு மணி நேரத்துல எல்லாத்தையும் தள்ளி முடிச்சிருவாங்க. கொஞ்சம் பிள்ளைகளும் இன்வால்வ் பண்ணணும்னு நாங்க இருக்க விரும்புறோம். இன்றைக்கே இந்த பேர்ட் ஸ்டாண்டுன்னு சொல்றோம், குருவி ஸ்டாண்டுன்னு பேர் வச்சு நாங்கள் இந்த பனை மட்டையா கவிட்டு குத்துறது தான், வேற ஒன்றும் பெரிய தொழில்நுட்பம் இல்லை. அது இருந்தாலே இந்த இப்ப வர புழு வராது. நாங்க குத்தின ஒரு வயல்லையும் அந்த புழு வரே இல்லை தம்பியா. இப்ப இன்றைக்கு அதுலயும் ஒரு அஞ்சு குருவி ஸ்டாண்ட் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க தம்பியாக்கள். எங்க சேர் கூட்ட குளப்படி எங்க ஆ வச்சிருக்கிறாங்க. அந்த அஞ்சையும் நாங்கள் அதுல ஊண்டி காட்டுறதோட நாங்க ஃபீல்டுக்கு போறோம் தானே சார், அதையும் சேர்த்து செய்து கொள்ளலாம். வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நான் பள்ளிக்கூடத்துக்கு வாரேன்டா.